ஒருவன் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்வது Ramayanam, ஒருவன் எப்படி வாழக்கூடாது என்று சொல்வது மகாபாரதம். துரியோதனன் வச்சு ரெண்டே வரி தான் சொல்லலாம். இங்கே இந்த பணிவு துணிவு என்பது இந்த வார்த்தை ரெண்டு ரெண்டு முரண் தான். பணிவு யாருக்கு வரும் முதல்ல அது யோசிச்சு பார்க்கணும். பணிவு வர்ற இடங்கள்லாம் பாருங்க, அதுதான் ரொம்ப ஆச்சரியமான ஒன்று. எங்கெல்லாம் பணிவு வருகிறது, ராமனும் தசரதனும் சந்திக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தா அவ்வளவு அழகா இருக்கு. ஒரு இடத்துல ராமனை கூப்பிட்டு தசரதன் அப்படி தள்ளிக்கிறான். அது எதுக்குன்னு வாரியார் சாமி சொல்லுவாருன்னா, தனக்கடுத்து இந்த அயோத்தியை ஆள போகிறவன் தன் மகன்தான், அவனுக்கு அதுக்கான தகுதி. இப்ப பட்டாளத்துக்கு ஆள் இருக்கிறப்ப தோள்பட்ட மார்பெல்லாம் பார்ப்போம்ல, அது மாதிரி தழுவி பார்த்தானா சரி பொருந்தி வருவான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே என்ன செய்தான் அப்படின்னு பட்டாபிஷேகத்துக்கு நாள் குறிக்கிறான். அந்த அப்பாவும் மகனும் பேசிக்கிட்டான விஷயங்கள்லாம் ரொம்ப இருக்காது. ஆனா அன்பை காட்டுற இடங்கள் இருக்கு இல்லையா? விஸ்வாமித்திரன் வந்து கூப்பிடுற போது கொஞ்சம் யோசிச்சுட்டு சொன்னானா, நான் வர்றேனே, அவன் சின்ன பிள்ளை, நான் வர்றேனே. ஏன்னா முனிவர்கள்ட்ட வந்து அதிகமா பேச முடியாது, மேலதிகாரி மாதிரி அவங்க உடனடியாக டிரான்ஸ்பர் ஏதாவது வந்துடும். ஒரு நிமிஷம் தான். மூக்கு நுனியில் கோபம், நாக்கு நுனியில் வேதம், இதுதான் முனிவர்களா யார் வாலி சொல்லுவார். மூக்கு நுனியில கோபம், அதே துர்வாசருக்கு குழப்பே அதுதான். யாரை பார்த்தாலும் நாயா போ, அப்படி போ, இப்படி போ. அதுக்கு வழியும் சொல்லுவாங்க, எவ்வளவு நாள் நீ இப்படி இருக்கணும், அது பிறகு நீ மாறிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த விஸ்வாமித்திரன் வந்து கேட்கிற போது பிள்ளைய அனுப்ப தயங்கி, நான் வர்றேனே, அனுப்ப மாட்டேன்னு சொல்லலை, அவர்கள் சிறுவர்கள். இப்ப அங்க இருந்த வசிட்ட மாமுனி சொல்றாரு, பரவாயில்ல, உன் பிள்ளைகளுக்கு அபூர்வமான விஷயங்களை சொல்லிக் கொடுக்க போறாப்புல, போய் சொல்லு, உயர்கல்விக்கு அனுப்பு, எங்க படிச்சது போதும், நான் சொல்லிக் கொடுத்துருக்கேன், இனிமேதான் ராமனுடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் வரப்போகுது, அனுப்பு. மனம் இல்லை என்றாலும் உடனடியா அனுப்புறான். ஒரு முறை என்ன சென்னை கம்பன் கழகத்துல ராமனுக்கான பாத்திரங்களை சொல்லிட்டு வர்றப்ப, ராமன் கணவன், சிறந்த கணவனாக, சிறந்த அண்ணனாக, சிறந்த அரசனாக, சிறந்த வீரனாக, எனக்கு கொடுத்தது தெரியுங்களா, சிறந்த மாணவனாக இப்படி கொடுத்துட்டாங்க. நான் எங்க போய் படிக்கிற சிலபஸ்ல இல்லை இது.
அப்புறம் தேடி எடுத்து பார்த்தாங்க. எங்க பார்த்தா தெரியுங்களா? விஸ்வாமித்திரரோடு ராமர் போறாருல, அந்த போற போது ராமரும் இலக்குவனும் படிச்சுக்கிட்ட பாடங்கள் மாதிரி நீங்க பாலகாண்ட பகுதியை தயவு செய்து படிங்க. அவ்வளவு அபூர்வமான விஷயங்கள். நல்லா சொன்னா முதல் ஓப்பன் யூனிவர்சிட்டியில படிச்ச ஆளு ராமன் தான். ஏன்னா காட்டுக்குள்ள கூட்டு போய் சொல்லி தந்துருக்காரு. போற வழியில அனல் தாங்க முடியல ஒரு இடம். இந்த இடம் என்ன இடம்? உடனே உட்கார்ந்து அந்த கதையை ஆரம்பிக்கிறார். இதுதான் மன்மதனை எரிச்ச இடம். அவனுடைய அங்கங்கள் எல்லாம் விழுந்ததால் இது அங்க நாடு. பாருங்க, ஒரு பூகோளம் சொல்லி கொடுத்தாச்சு, ஒரு வரலாறு சொல்லி கொடுத்தாச்சு, ஒரு பீரியட் ஹிஸ்டரி, ஒரு பீரியட் ஜாகிரபி எல்லாம் சொல்லித்தரார். கொஞ்ச தூரம் போறாங்க. அங்க போனோடனே இந்த இடம் ரொம்ப அழகா அற்புதமா பூப்பட போடப்பட்டிருக்கே, என்ன அது அப்படின்னு கேட்ட உடனே இதுதான் மாபலி சக்கரவர்த்தி இருந்த இடம். யாரு? மூன்றடி மண் கேட்டு வந்தாங்க இல்லையா? அந்த இதெல்லாம் ராமாயணத்துடைய கிளை கதை, ரொம்ப பேருக்கு தெரியாது. இன்னும் சொல்ல போனா பிரகலாதன் கதையே ராமாயணத்துடைய கிளை கதை தான். எந்த அளவுல அவர் தெரியுமா? இதே பணிவுக்கு சொல்றான், என்னை அவன் ஜெயிச்சிருவானா ராமன் அப்படின்னு கேட்கிறப்ப அப்ப விபீஷணன் சொல்றான். எப்படி சொல்றான் அப்படின்னா, உன்னை காட்டுல வருவான்னு ஒருத்தன் இருக்கான், நீ என்ன வாங்கின? முக்கோடி வாழ்ந்தாலும் முன்னுடைய மீனுடைய பெருந்தோம் தானே உன்ட்ட இருந்தது. ஆனா ஒருத்தன் எப்படி வாங்கினா தெரியுமா? ராத்திரில சாகக்கூடாது, பகல்ல சாகக்கூடாது, வீட்டுக்குள்ள சாகக்கூடாது, வெளியில சாகக்கூடாது, தரையில சாகக்கூடாது, ஆகாயத்துல சாகக்கூடாது, மனுஷன்ல சாகக்கூடாது, மிருகத்துல சாகக்கூடாது, விஷத்துல சாகக்கூடாது, ஆயுதத்துல சாகக்கூடாது. இத்தனை வாங்கினானே அவன் கதி என்னாச்சுன்னு உனக்கு தெரியுமா என்று ஒரு கதையை சொல்வதற்காக ஒரு இடத்தை உண்டாக்குறாங்க. இப்ப ஒவ்வொன்னா பார்த்து கடவுள் அம்சமாக இருந்தாலும் ராமன் கேட்டுக்கிட்டே போகக்கூடிய அந்த இடம் இருக்கு இல்லையா, என்ன அழகுங்கிறீங்க. ஒவ்வொரு முறையும் ஆசிரியத்தை அவர் உட்கார்ந்து படுத்திருக்கப்ப முடிச்சிருக்கணும். அதே மாதிரி அதுக்கடுத்த நிலை, ராமன் மூத்தவன்னா இலக்கவன் நிலையம் இல்லையா? ஒரு இடம் அந்த இடம் பூரா பாலைவனமா இருக்கு. அப்ப ராமன் கேட்கிறார் பக்கத்துல விஸ்வாமித்திரத்தை, இப்படி ஒரு இடம் என்னுடைய தந்தையினுடைய தேசத்துல இல்லையே, இது ஏன் இப்படி இருக்கு? நல்லா கவனிங்க. குறிஞ்சி என்பது மலை சார்ந்த இடம், முல்லை என்பது காடு சார்ந்த இடம், அதே போல மருதம் என்பது வயல் சார்ந்த இடம், நெய்தல் என்பது கடல் சார்ந்த இடம். பாலை தமிழ்நாட்டில் இல்லை, ஞாபகம் வச்சுக்கங்க, கிடையாது, பாலைவனம் கிடையாது. இதே கேள்வி ராமன் கேட்கிறார், இதென்ன பாலைவனம் மாதிரி இருக்கு, இது நம்ம எல்லையிலே கிடையாது, அப்ப பாலை இல்லையா அப்படின்னா இருக்குன்னு சொல்றாரு. யாரு? சிலப்பதிகார ஆசிரியர். முல்லையும் குறிஞ்சியும் முறைமையில் திரிந்து பாலை என்பது படிமம் கொள்ளுங்கிறார். முல்லையிலையும் குறிஞ்சியிலையும் மழை பெய்யாட்டி அது பாலை ஆகும் அப்படின்னு அவர் சொல்றார். இது என்ன இடம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்ட உடனே அதுக்கு பதில் சொல்றாரு, இங்குதான் தாடகை என்பவள் இருக்கிறாள், அவருடைய மகன் சுபாகு, அவருடைய இளைய மகன் மாரீசன், இந்த குடும்பமே சேர்ந்து இந்த ஏரியாவை பால்படுத்திட்டு இருக்காங்க. இங்கதான் யாகம் நடக்கும் போது இங்கதான் உங்களுக்கு வேலை.
அந்த யாகம் நடக்கிற போது எப்படி அவங்க முழிச்சிருந்தாங்கிற விஷயத்தை என்ன அழகுங்கிறீங்க. அடேப்பா, கம்பராமாயணத்தை எதுக்காக படிக்கணும்னா, Ramayanam படிச்சு எல்லாம் அதெல்லாம் இருக்கட்டுங்க, பார்க்கிற போது நமக்கு ஒரு ஆச்சரியம் தோன்றும். யாகசாலையில சுத்தி வர்றாங்க, இப்படி இப்படியே சுத்தி வர்றோம். ராமன் நிக்கிறான், இளையவன் சுத்தி வர்றான். இதுக்கு என்ன உதாரணம் சொல்றது? ஒருத்தர் நிக்கிறான், ஒருத்தர் சுத்தி வர்றான். இதுக்கு என்ன உதாரணம் சொல்றாரு கம்பன்? சொல்றாரு, இந்த கண்ணை இமையும் சொல்றாரு. மேல இருக்கக்கூடிய இமை போயிட்டு போயிட்டு வரும் எல்லாத்துக்கும், கீழே இருக்கக்கூடிய இமை அசையாது. மூத்தவன் கீழிமை போல நின்று கொண்டிருந்தான், இளையவன் மேலிமை போல சுற்றி சுற்றி வந்து கொண்டிருந்தான். யாகம் நடந்தது. பணிவன்னா போடணும்னு படுத்துக்கிறது கிடையாது. சில பேர் ரொம்ப பணிஞ்சாங்கன்னா நமக்கு பயமா இருக்கும், கடன் கேட்க போறாங்க போட்டுருக்கு அப்படின்னு யோசிப்போம் நம்ம. அந்த அந்த பணிவு, பணிவு என்ன அருமையான வார்த்தை. அந்த பணிவுன்னு கூட சில இடத்துல துணிவு வேண்டியிருக்கு, நம்ம இல்லைன்னு சொல்லக்கூடாது. அந்த மிதிலையை நோக்கி போறாங்க, தாடகை விரதம்லாம் முடிஞ்சது. தாடகை விரதத்துல ஒரு ஆச்சரியம் என்ன தெரியுங்களா? இப்ப நம்ம பாராளுமன்றத்துல கன்னி பேச்சுக்கிறோம் இல்லையா, ராமனுடைய கன்னி போர் நல்லா சொன்னா அந்த பெண்ணோட தான் போட மாட்டேங்கிறாங்க, அம்பு போட மாட்டேங்கிறார். இந்த போடு, அவர் ராட்சசி போடு அப்படிங்கிறார். அந்த போர் தான் முதல் போர் ராமனுக்கு. அடிச்சு விழுந்துட்டு அப்புறம் போறப்பதான் அந்த கால் பட்டு அகலிகை பெண்ணாக மாறிய கதை. இது யாரு அந்த கதை ஒன்று சொல்றாங்க. கௌதம முனிவருடைய மனைவியாகிய அகலிகையுடைய கதை சொல்லப்படுது. இதெல்லாம் தாண்டி போறப்ப இது எல்லாத்தையும் வாத்தியார்ட்ட கேட்டுதான் செஞ்சார். ஒன்னே ஒண்ணுதான் கேட்காம செஞ்சார். சீதையை நிமிர்ந்து பார்த்தார்ல, அது ஒண்ணு வாத்தியார் கேட்க முடியுமா? வாத்தியார் தான் இந்த ஒரு பிள்ளை அங்க நிக்கிற பாக்கணுமா சார், இப்படி கேட்க முடியுமா? இல்ல. அந்த அண்ணனும் நோக்கினான், அவளும் நோக்கினான் தான், முற்றும் துறந்த முனிவனும் நோக்கினான் போடல. யோசிச்சு பாருங்க. இல்ல, அங்க அந்த முறைகள் ஒருவருக்கொருவர் விட்டு தருகிற முறை. அதே மாதிரி தாயை பார்க்க போறப்பெல்லாம் அது நடந்து போறோம். இன்னும் கூட கைகேயி தனக்கு தண்டனை தர போறா, தண்டனைன்னா என்ன, இந்த பட்டத்துல எல்லாம் காட்டு போக சொல்ல போறான்னு தெரிஞ்சு கூட அந்த குழந்தை அம்மாட்ட போற மாதிரி போறாளாம். அவ என்ன செய்தாளாம், பேய் குழந்தைய பிடிக்கிற மாதிரி பிடிக்கிறாளாம். சேய் குழந்தை தாயிட்டு போற மாதிரி இவர் போறாளாம். அவ வந்து கோபமா இருக்காளாம். அப்போதும் மாற்ற முடியல அந்த பணிவு. அதுக்கு மேல சீதை எத்தனை இடங்கள்ல எத்தனை விஷயங்களை பாருங்க. ராமனை பத்தி இப்ப நீங்க எப்பவுமே கணவனோ மனைவியோ அவர்கள் அருகில் இல்லாத போது அவர்களை பற்றிய நினைவு அப்படியே ரொம்ப பத்திக்கிட்டே இருக்கும். 1000 ஜோக் சொல்லுவாங்க, அப்படியாக்கிய மனைவி இப்படியாக்கிய மனைவி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அவர்கள் சற்று இல்லாமல் போய்விட்டால் என்ன ஆகும் தெரியுமா? அதை நினைச்சு பார்க்கணும். சீதை நினைச்சு பார்க்கிற விஷயங்களை நீங்க பார்த்தீங்கன்னா, அதை நினைச்சு பார்க்கறதோடு மட்டும் இல்லை, மனம் விட்டு சொன்னது அந்த அந்நியன் முதன் முதலாக சந்திக்கக்கூடிய அந்த அனுமன்ட்ட தாங்க சொல்றான். ஒவ்வொன்னா சொல்றான், அப்படிப்பட்டவன் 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 சொல்றான். தம்பிமார எடுத்து பாருங்க, சத்துருகுணம்லாம் கௌரவ நடிகர் மாதிரி. எப்படி அங்க வந்து தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், இந்த நகுலனுக்கான பாத்திரமே இருக்காது. இந்த சத்ருகனன் இடத்துல என்ன கண்ணீர் விடுறான் தெரியுமா? நான் ஏன் பிறந்தேன் எல்லாம் சொன்னா கம்பன் நீ ஏன் சேர்த்தான்னு தெரியல. மூத்தவன் சொன்னபடி காட்டுக்கு போயிட்டான், இளையவன் கூட போயிட்டான், மூணாவது ஆளு தனக்கு பட்டம் வேண்டாம்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போயிட்டான். நான் என்ன பிறந்தேன், உனக்கு கொள்ளி வைக்க பிறந்தேன்? ஒரு கேள்வி கேட்டான். யாருக்கு? அப்பா உனக்கு கொள்ளி வைக்க. உண்மையிலேயே அதுதாங்க, அவன் மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோங்க. இப்ப சொல்றோம்ல எம்பாமிங் செஞ்சு வைக்கிறோம்னு, அது மாதிரி தைலமாட்டி பண்றதுன்னு ஒரு பகுதி எண்ணெய்க்குள்ள போட்டு வச்சிருக்காங்க தசரதனுடைய உடம்ப. ஏன்னா பரதன் வரல, பரதனையும் நெருப்பு வைக்கூடாதுட்டான். அப்ப சத்ருகனை சொல்றான், என் நிலைமை எப்படியா இருக்கணும்? பாத்திரங்களை எப்படி சொல்றாருங்க? ஆசாக்காரன் சொல்லுவாரு, ராமாயண பாத்திரங்களை சொல்றதா இருந்தா பிரிச்சுக்கிட்டே வரணுமா? உருவமும் அழகு உள்ளமும் அழகு ஒரு பாத்திரம். ஞாபகம் வச்சுக்கணும், என் கூடவே வந்தா தான் புரியும், இல்லைன்னா புரியாது. உருவமும் அழகு உள்ளமும் அழகு ஒரு பாத்திரம். உருவமும் கோணல் உள்ளமும் கோணல் ஒரு பாத்திரம். உருவம் சுமார் உள்ள அழகு ஒரு பாத்திரம். உருவம் அழகு உள்ளம் ரொம்ப சுமார், சுத்தமா புரிஞ்சுக்காது. இப்ப நான் விளக்கம் சொன்னே புரியும். உருவமும் அழகு உள்ளமும் அழகு, ராமன் முடிஞ்சு போச்சா? அடுத்து உருவமும் கோணல் உள்ளமும் கோணல், கூனி முடிஞ்சு போச்சா? அடுத்து உருவம் ரொம்ப சுமார் குகன், உள்ளம் அன்பு. அடுத்து உருவம் அற்புதமான உருவம், யாரு? கைகை. ஆனால் உள்ளம் மனம் மாறிவிட்ட உள்ளம். இப்படித்தான் கேரக்டர் பார்க்கணுமா? இந்த 4 ஓவியங்களை வச்சு பாருங்க, இது மாதிரி வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் ஒவ்வொன்றையும். பரதனுடைய பணிவு எப்படிப்பட்ட பணிவு? அதாவது அண்ணன் காட்டுக்கு போயிட்டான்னு சொல்லிட்டு அம்மாட்ட போய் கேட்கறப்ப ஏன் இதெல்லாம் நடந்தது அவனுக்கு தெரியல. கேட்கறான், ஆமா அண்ணன் காட்டுக்கு போக வேண்டியது என்ன காரணம் என்ன? அதுக்கு கைகை ரொம்ப சர்வசாதாரணமா சொல்றாங்க, ஒண்ணுமில்ல உங்க அப்பாட்ட 2 வாரம் கேட்டேன், அதுல உங்க அண்ணன் காட்டுக்கு போட்டு உடனே நாட்டு ஆகும், இதுக்கு போய் உங்க அப்பா செத்து போயிட்டார். ரொம்ப சர்வசாதாரணமா சொல்றாங்க. வாக்கினால் வரந்தர கெட்ட வைந்தனை வனத்திடை போக்கினேன், போக்கி பார் உனக்கு ஆக்கினேன், அன்னது பொருட்களாமையால் நீக்கினான் அரசி நேமி வேண்டி என்றார். இந்த இதுக்கு போய் செலவாங்களா? இது நம்ம பேச பாருங்க.
அப்ப பரதன் தடாது விழுகிறாங்க. உன்னை கேட்டான், எனக்கு பதவி வேணும்னு கேட்டான். கேட்டுட்டு படாத பாடுபட்டுட்டு நேர போய் கோசலையிட்ட போய் அழுதாங்க. அம்மா இதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாதுமா, அழுது சொல்றான், பணிஞ்சு சொல்றான், நான் ஒண்ணுமே செய்யலை. அந்த அம்மா ஒரு வார்த்தை கேட்டுட்டாங்க, எப்படி தெரியுமா? ராமன் காட்டுக்கு போகக்கூடிய விஷயம் உனக்கும் தெரியுமில்லப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாராம். திருப்பி ஒருக்க தடாலம் அப்படின்னா அடிக்கடி விழுகிறான், ப்ரெஷர் கூட உள்ள கொடுங்க. 11 பாட்டுல அடிக்கிறாங்க கம்பன். பரதனுடைய வார்த்தை இது முதல் 11 கவிகள் புலகம் அப்படின்னு போடுவாங்க. புலகம் என்ன தெரியுங்களா? புலகம் பல பாட்டு ஒரு மொழி, இதுதான் இலக்கணம். பல பாட்டு ஒரு மொழின்னா 10 பாட்டு ஒரு செய்தியவே சொல்லும். அது சொல்றான், ராமண்ணா காட்டுக்கு போன விஷயம் மட்டும் எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் என்னென்ன வகையான நரகத்துக்கு போவேன் அப்படிங்கிறத பட்டியல் போடுறாங்க. இந்த மாதிரி செஞ்சவன் எப்படி நரகத்துக்கு போவோனா அந்த நரகத்துக்கு போனீங்க. வாரியார் சாமி Ramayanam சொல்றதை கேட்டு பார்க்கணும். அம்மா ராமண்ணா காட்டுக்கு போன விஷயம் எனக்கு முதல்ல தெரிஞ்சிருந்தா நான் வந்து நரகத்துல வறுக்கப்படுறதுக்கு போய் சேருவேன். ராமண்ணா காட்டுக்கு போற விஷயத்தை இப்படி 10 பாட்டு இல்லையா அத்தனையும் சொல்லிட்டு ஒரு 4 வரியை சேர்த்துடுவாரு. பால்ல தண்ணி கலந்து ஊத்துருவேன், இந்த கதிக்கு போவேனா அந்த கதிக்கு நான் போவேன். கண்டுபிடிச்சது பிறகு வைக்கல் துணிச்சல் பண்றவன் என்ன செய்யறா அந்த கதிக்கு போவேன். அப்படி அடிப்பாங்க. அது ஒரு 4 பாவத்தை கூட சேர்த்துப்பாரு. பொங்கலை வாங்கி தின்று தூள புறல அவன் போற பாவத்துக்கு நான் போவேன். ராமண்ணா காட்டுக்கு போனது எனக்கு தெரிஞ்சிருந்தா. எப்படி வார்த்தைகள். அதோட மட்டும் இல்ல, இந்த அண்ணன் போன பாதையோட போய் அவன் வர்ற போது அவன் உருவம் எப்படிப்பட்டதாக இருக்குன்னு கேட்டா, இது இந்த படிக்காத குமனுக்காகவே கேட்டாங்க. நல்லா கவனிச்சுங்க, ராமனும் பரதனும் ஒரே மாதிரி இருப்பாங்க, இலக்குவனும் சத்துருக்கனும் ஒரே மாதிரி இருப்பாங்க. ரெண்டு பேருடைய உருவ ஒற்றுமை அப்படி. அண்ணன் தம்பி இந்த மூத்தவனும் கடைசியாரும் ஒரே மாதிரி இருப்பாங்க பத்திரிகையில. அது ஒரு மாதிரியான வித்தியாசமான விஷயம். அப்ப நினைக்கிறான், ஒருவேளை இவன் நாட்டுல இருந்து வந்து இங்க காட்டுல தொல்லை பண்ண வர்றானு நினைச்சான் குகன். அப்புறம் நினைச்சான், சாச்சா பார்த்தா அப்படி தெரியல, நம்பியும் என் நாயகனை ஒக்கின்றான், அயல் நின்றான் தம்பியையும் ஒக்கின்றான், துன்பம் ஒரு முடிவில்லை, திசை நோக்கி தொழுகின்றான். இப்ப மந்திரி போனா அந்த காரை கொண்டு வாங்கில சொல்வது அது மாதிரி திசை நோக்கி தொழுகின்றான், துன்பம் ஒரு முடிவில்லை. எம்பெருமான் பின்பிறந்தார் இழைப்பரோ பிழைப்பென்றார். எப்படியான வார்த்தை! அதாவது ராமனுக்கு பிறகு பிறந்தவர்கள் தவறிழைக்க மாட்டார்கள் என்பதை ஒரு படிக்காதவன் முடிவு பண்ணணும்னா அவன் பணிவனுடைய வடிவம் யாரு? நம்முடைய பரதன். இன்னும் கூட ஒரு எளிமையா ஒரு விஷயம் சொல்றேன். சில பாத்திரம் சில காண்டத்துல மட்டும்தான் வரும். உதாரணமா பாலகாண்டத்துல அனுமன் வருவாரா? வரமாட்டார்.
அயோத்தி காண்டத்துல சுக்ரீவன் வருவாரா? வரமாட்டார். இப்படி ஒவ்வொரு காலத்திலையும் சில பேர் வரமாட்டாங்க. ஆனா 6 காண்டத்திலையும் பேசப்படுகின்ற ஒரே பாத்திரம் பரதன் மட்டும்தான். ஞாபகம் வச்சுக்கோங்க, 6 காண்டத்திலையும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணுமா? எங்க தெரியுங்களா? கிட்கிந்தா காண்டத்துல பேசுறாங்க. வாலி யாரோ அவன் தம்பி சண்டை கூப்பிடுறான், யாரோ ராமனாம்ல சொல்றான், யாரு தாரை சொல்றான், போகாத வேண்டாம், அவன் தசரதனுடைய மகன் வந்திருக்கான், போகாத யுத்தத்துக்கு அப்படின்னு சொல்றான். சிரிக்கிறான். ஏய், யாரை பார்த்து என்ன சொல்ற? பரதனுடைய அண்ணனா வந்து என் கூட சண்டைக்கு வந்து பாருங்க, ராமனுடைய தம்பியான்னு கேட்கல, பரதனுடைய அண்ணனா என் கூட வருவான். வாலி வாயில சொல்லப்படுற வார்த்தைங்க, இலங்கையில சொல்லப்படுற வார்த்தை. அடையாளம் வந்து தனியா ஒரே பாத்திரத்தை நம்ம வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. சபரி உயிரோடு இருந்ததே இருக்காங்க, சாகிறதுக்காக தான். அதான் ஆச்சரியம். அந்த கையில வச்சிருக்கக்கூடிய அந்த இறந்த பழத்தை எப்படி கண்ணப்பநாயனார் நம்ம இதுல சொல்றோமோ அது மாதிரி அப்படி சாப்பிட்டு பத்திரி அப்படின்னாலே இழந்த என்ன அர்த்தம். அந்த இழந்த பழத்தை அப்படி சாப்பிட்டு ஒவ்வொன்னா கொடுக்க கொடுக்க எச்சில் என்று கருத பிள்ளைங்க. அதை வாங்கி எப்படி சூடி கொடுத்த சுடற்கொடியாளாக்கிய ஆண்டாளுடைய மாலையை அருமையாக ஏற்றுக்கொண்டாரோ அந்த எம்பெருமான் வடபத்திர சாயி, அது போல அதை ஒவ்வொன்றா அப்படி வாங்கி சாப்பிடுறாரு. வாங்கி சாப்பிடுறது மட்டும் இல்லைங்க, அந்த அம்மா தான் சொல்லி விடுறா, நீ போய் சுக்ரீவனை பாரு. அப்ப வாலி உயிரோடு இருக்கான், ஞாபகம் வச்சுக்கோங்க, வாலியை போய் பார்க்க சொல்றேன், யாரை பார்க்கணும்னு சொல்லி விடுறா. பார்க்கிற பாத்திரங்கள் எல்லாத்தையும் ஒவ்வொரு சின்ன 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 அழகான படிப்பு, போட்டோவியம் மாதிரி. போட்டோவியம்னா அப்படின்னு ஒரு பென்சில்ல போட்டா போதும். அந்த ராஜாஜி படம் போடுறதா இருந்தா அப்படி ஒரு மூக்கு போட்டு ஒரு கண்ணாடி போட்டா போதும், ஒரு கைத்தடி முடிஞ்சு வச்சு அவ்வளவுதான். காந்தியடிகளுக்கு அப்படி போடுவாங்க. இப்ப அதே மாதிரி பணிவுக்கான விஷயங்கள்ல இன்னும் பல இவங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் மேல அனுமன் சொன்னாங்க இல்லையா, ஏ அப்பா யார் அந்த பட்டத்தை கொடுப்பா? வந்து இப்ப நீங்க இந்த மேனேஜ்மெண்ட் ஸ்டடிஸ் அது இதெல்லாம் படிக்கிறோம்ல, உங்களுக்கு வேற பாடம் தான் வைக்கக்கூடாது. இப்ப ஜப்பான்லயும் ஜெர்மன்லயும் ஒரு விஷயம் வந்து தெரியுங்களா, எந்த உயர்கல்வி படிச்சாலும், அதாவது உதாரணமா மருத்துவம் படிச்சாலும், ப்ரொஃபஷனல் கோர்சஸ் மருத்துவம் படிச்சாலும், சட்டம் படிச்சாலும், வேளாண்மை படிச்சாலும், எது படிச்சாலும் அந்த நாட்டுடைய கிளாசிக் லிட்ரேச்சர் படிக்கணும், தொல்லியல் பழைய புராணங்களை படிக்கணும். நம்ம நாட்டுல இல்ல. வச்சாதான் நமக்கு என்ன தெரியும்னு கேட்டா ஆட்களை பற்றி அறிமுகம் தெரியும். எப்படி அறிமுகம் பண்றது? சில பேர் போன் எடுத்துட்டு யாரு பேசுறது, நீ யாரு பேசுறது, நீ யாரா, இப்படி பேசக்கூடாது. நான் இன்னார்னு சொல்லணும் முதல்ல, அதை அனுமன்ட்ட பழகலாம். அது போய் பார்ப்பா யாருன்னு தெரியல அப்படின்னு உடனே வந்து முதல்ல நேர கூட அந்த வடிவத்தை மாத்திக்கிட்டு அந்தன செல்வன் மாதிரி வந்து, அதுவும் எப்படி பேர் சொல்லி, நான் இன்னாரு இன்னார் மகன், எங்க அம்மா பேரு அஞ்சனை வயிற்றில் வந்தோன் நாமமும் அனுமன் என்போன், என் பேர் இது, எங்க அம்மா பேர் இது, உங்களை நீங்க என்ன விஷயமா வந்தீங்க? இது சொன்ன உடனேங்க ராமனுடைய முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம். நமக்கு எப்ப தெரியுமா சந்தோஷம் வரும்? அறிவாளிகளை பார்த்த உடனே சந்தோஷம் வரும். என் நண்பர் கமலஹாசன் ஒரு முறை சொன்னாரு, நாகேஷ் சொன்னாராம், எப்ப தெரியுமாடா ஆயுள் குறையும்? நான் கூட இப்போ வரப்ப சொன்னேன்ல, எப்ப தெரியுமாடா ஆயுள் குறையும்? முட்டாள்களோடு வேலை பார்க்குறப்ப ஆயுள் குறையும்டா அப்படின்னா. ஏன் தெரியுங்களா? நம்மளை போட்டு உயிரை வாங்கி விடுவாங்க. அதுவும் பலம் பெற்றவர்களை வீழ்த்துவது சாதாரணமான வார்த்தை இல்லை. ஒவ்வொருத்தரையும் வீழ்த்துவதற்கு என்னென்ன வேணும்? அந்த அம்பு தொலைக்கிற போதெல்லாம் எப்படி அடிச்சுட்டு போகுதுங்க? ஒரு 3 இடம் 4 இடம் பாருங்க, இந்த தீர்ப்பு முடிஞ்சு போகும். தாடகைய ராமன் அடிச்சு வீழ்த்துற போது அந்த அம்பு எப்படி போச்சா? புல்லோருக்கு நல்லோர் சொன்ன வார்த்தை காது வழியை பிச்சுட்டு போற மாதிரி போயிடுச்சு. அப்படியே நல்லவங்க வந்து நல்லவங்களுக்கு தான் அறிவுரை சொல்லணும். கெட்டவங்க ஏதாவது கிட்ட போய் சொல்லணும்னு வச்சுக்கோங்க, ஒன்றும் கேட்க மாட்டான். தண்ணி போடுறவங்க போயிட்டு நம்ம ஏதாவது பேசணும்னு வச்சுக்கோங்க, இங்கே வேணா வாங்கிக்கோ, கொடுக்கலன்னா சண்டை போடுற இந்த அக்வாட் ராணி அப்படின்னு சொன்னா அப்படி போச்சு. அடுத்து மராமரங்கள். இந்த மராமரங்கள்ங்கிற செய்தி கூட சங்க இலக்கியத்தில் வல்வில் ஓரிடமிருந்து எடுத்திருக்க வேண்டுமோ என்று இலக்கிய ஆசிரியர்கள் உரை எழுதுறாங்க. வல்வில் ஓரி என்பவன் அடிச்சான்னா அது யானையை தாக்கி புலியை வீழ்த்தி பன்றியை கொன்று உடும்பை தாக்கி மரத்தை பழக்குமா ஒரே அம்புல. கொல்லிமலைக்கு போனீங்கன்னா பார்க்கலாம், வல்வில் ஓரியினுடைய அந்த நினைவு இடம் இருக்கங்க, போய் பார்த்து வரலாம். ராசிபுரத்து வழியா இப்படி போகணும் வல்வில் ஓரியுடைய. இங்க அந்த மராமரத்தை துளைத்தது. அதே போல வாலி, அவன் ஒருத்தன் தாங்க அந்த அம்பு கொஞ்ச நேரம் சண்டை போட்டது. பிடிச்சிட்டான், ஒரு ஆள் தான் பிடிச்சான், கையில பிடிச்சா, அப்புறம் வால்ல பிடிச்சா, அப்புறம் காலில் பிடிச்சா. எதுக்காக தெரியுங்களா? அது யாருடையதுன்னு பாக்குறதுக்காக அந்த பாட்டு. அப்ப எல்லாம் பேர் இருக்குங்க. இப்ப நம்ம AK-47 ஒரு துப்பாக்கி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த AK-47ங்கிறது என்னன்னா, அது கண்டுபிடிச்ச வருஷம் 1947. நல்ல வேளை கடவுள் புண்ணியத்துல செகண்ட் வேர்ல்டு வார்ல கண்டுபிடிக்கல. கண்டுபிடிச்சிருந்தா இன்னும் கொஞ்சம் பேர் செத்து போயிருப்பான். அது பல அணுகுண்டு போட்டாங்க, அதை விட்டுருங்க. இந்த 47 என்பது கண்டுபிடித்த ஆண்டு. கண்டுபிடித்தவர் ரஷ்யாக்காரர். அவருடைய முழு பேர் எனக்கு தெரியல. ஏ என்பது கே என்பது அவருடைய பேர். இப்ப எல்லாரும் சொல்றாங்க, ஆஹா வெளிநாட்டுக்காரங்க வந்து துப்பாக்கிக்கு பேர் வச்சுட்டாங்க, குண்டுக்கு பேர் வச்சது பழைய கதைடா, ராமே அம்புக்கு பேர் வச்சிருக்காண்டா, அதுல ராமா அப்படின்னு அந்த வார்த்தை இழுத்து பார்த்தாராம். பார்த்த உடனே அப்பதான் அந்த கல்ல பாக்குறான், யாருடைய பேர் தெரியுது, ராமனுடைய பேர் தெரியுது. அப்புறம் பேசுறான், கேள்வி மேல கேள்வி கேட்கிறான். இதுல இன்னொரு ஆச்சரியத்தை நீங்க பேசலாம். இலக்குவன் வந்து பணிவான வந்தாங்க, அண்ணனுக்காக உயிர் விடக்கூடிய இருந்தாங்க. ஆனா ரெண்டு இடத்துல ராமனை சரியா கண்டிச்சான். ரெண்டு இடத்துல ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, வைர வைடூரியமாக மான், பொன்மான், கண்ணு வைரம், கொம்பு கோமேதகம், கால் அப்படியே ஜொலிக்குது, அப்படி போகுது. அது வேணுங்கிறா நம்ம சீதை. ராமன் உடனே அம்படுத்து போறாரு. லட்சுமணன் நிப்பாட்டுறாரு, அண்ணா வேண்டாம், இப்படி உலகத்துல ஒரு மான் இருக்குமா, என்ன நீ எங்க படிச்ச, வேண்டாம் போனா. அப்ப இவர் சொல்ற வார்த்தையை பாருங்க, லட்சுமணா நம்ம ஒன்ன பார்க்கலேங்கிறதுக்காக இல்லைன்னு சொல்லக்கூடாது. நம்ம பார்க்கலேங்கிறதுக்காக இல்லைன்னு சொல்ல, நட்சத்திரங்கள் பக்கத்துல இருக்கா, இருக்கு, நமக்கு தெரியல சொல்லிட்டு போய் அனுபவிக்கிறார். அடுத்த இடம் எங்க தெரியுமா கண்டிச்சாரா? சுக்ரீவன் அண்ணனை கொல்றதுக்காக, வாலியை கொல்றதுக்காக ராமன் உதவி கேட்ட உடனே உடனே சத்தியம் பண்றாரு. எப்படி? உன் பகைவன் என் பகைவன், உன்னை கூட்டணி ஒப்பமில்ல, அது மாதிரி உடனே உடனே டகா டகான்னு 10 கட்டளைகள் போட்டு அது உனக்கு எனக்கு இது எனக்கு. அப்ப சொல்றா இலக்குவன் சொல்றாங்க, செய்யாதண்ணா வேண்டாம், அண்ணனை கொல்றதுக்கு இவன் ஒரு ஆள் கூட்டு வர்றானே, நாளைக்கு நம்மகிட்ட எப்படி நம்பிக்கையா இருக்கான், எப்படி யோசிக்கிறான் பாத்தீங்களா? இந்த துணிவு அண்ணன் விலகி போனா சொல்லிக்காரு. போர்க்களத்தில் சொல்வது வீரம் இல்லைங்க, போர்க்களத்தில் போகவும் தடுக்கணும். விபீஷணன் சொல்லி பார்க்கலாம் அந்த பக்கம், வேண்டாம் விட்டுரு, சொன்னா கேளு, ஒரே இல்லையா போயிட்டான். கும்பகர்ணன் சொல்றான், இன்னும் சீதையை விடலையா? பேசுவது மானமிடை, பேணுவது காமம், பூசுவது மானிடத்தை, நன்று நம்ம கொட்டுறோம், நல்லா இருக்கு, நினைவு என்ன வந்து விடலையா? அப்ப ராவணன் என்ன செஞ்சான் தெரியுங்களா? முட்டாள்தனமான துணிவுன்னா அவன் தான் செஞ்சாங்க. என்ன செஞ்சான் தெரியுமா? டேய் நீ உன் தம்பியும் யாரு பேசு, ரெண்டு பேரும் இனிமே என்கிட்ட இந்த ராவணனை பத்தி பேசக்கூடாது. அவன் சரியான விஷயத்தை சொல்றான். ஏய் கடலை கடக்க முடியாதுன்னு சொன்னேன், ஒருத்தர் கடந்து வந்துட்டான். யாரு? அனுமன். கடக்க முடியாதுன்னு சொன்ன பாலகட்டி ஒருத்தர் வந்துட்டான். இத்தனை பேர் வந்துட்டாங்க. நீ வாலிய பெரியாரு நினைச்சே, அந்த வாலியை கொன்னு அம்பு அவன் இருக்கு. காலினால் கடல் நிலை கடந்த அவன் அங்க இருக்கான், அவன்கிட்ட அம்பு இருக்கு, நாம இருக்கோம், மார்பு இருக்கு, சாவுடா அப்படின்னா. அப்ப ராவணன் எந்திரிச்சு என்ன சொன்னான் தெரியுமா? உன் தம்பிக்கு உனக்கு என்ன வேலை தெரியுமா? எப்ப பார்த்தாலும் எதிரி புகழ்றதா வேலை. மானுடர் இருவதை வணங்கி மற்றும் கூனுடை குரங்கை கும்பிட்டு வாழ்தல் மூணுடை கும்பிக்கும் உனக்குமே கடன். யானது முடிக்கியா எழுதி போதியா போ. கடைசியில கூடங்க ராமனுடைய ஆற்றலை பார்த்துட்டு அவன் என்ன சொன்னான் தெரியுமா? சாக போறது உறுதிதான், ஆனா என்ன சந்தோஷம் தெரியுமா? நல்லவன் சாகலதான். நாசம் வந்து உத்தகாலை நல்லதொரு வகையை கண்டேன். அதான் உண்மை. அங்கு துணிவு மட்டுமில்லை என்று சொன்னால் நடக்காது. முடிச்சிட போறோம், அவ்வளவுதான். என்ன எப்படி முடிக்க போறோம்?
பணிவுள்ளவன் தான் ஆஞ்சநேயன். ஆனால் அவன் துணிவு மட்டுமில்லை என்று சொன்னால் சீதையின் உயிரை காப்பாற்றிருக்க முடியாது. மருந்து மலையை கொண்டு வந்து இலக்குவனுடைய உயிரை காப்பாற்றிருக்க முடியாது. ஏன்? கடைசி நேரத்தில் 14 ஆண்டு காலம் முடிஞ்சு வரலேன்னு சொன்ன உடனே நெருப்புல போய் விழுக போறானே, அந்த பரதனுடைய உயிரை காப்பாற்றிருக்க முடியாது. இத்தனையும் செய்கின்ற ஆற்றல் பணிவுடைய ஆஞ்சநேயனுக்கு துணிவு இருந்ததனால் தான் செய்ய முடிந்தது. அதே போல ராமனுடைய துணிவு, இன்னைக்கு வீரத்தை பற்றி சொல்வதாக இருந்தால் என்ன செய்கிறோம்? ராமனை பொழுது, அவனுடைய அம்பை பொழுது, அவனுடைய கூர்மையை பொழுது ஒரு வார்த்தை சொல்றோம், இலக்குவனுடைய வார்த்தையை சொல்றோம், பரதனுடைய வார்த்தையை சொல்றோம். எல்லாருடைய இதை பார்க்கிற போது வீர யுக காப்பியம் ஹீராய்க்கு எங்க அப்படிம்பார் கைலாசபதி. ஹீராய்க்குன்னா அந்த காலத்தில் வீரனுக்கு தான் பட்டம் கொடுப்பான். ஏன் தெரியுமா? மனைவியை காப்பாற்ற வேண்டும், குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்றால் வீரம் உள்ளவனால் மட்டுமே முடியும் என்பதால் துணிவு என்பது அந்த இடத்துல இருந்தாக வேண்டும். ராமகாப்பியத்தினுடைய நோக்கம் ஆயிரமாக இருந்தாலும் நல்லவனாக இருக்க முடியும், எப்படி இருந்தாலும் வல்லவனாக இருக்க வேண்டும் என்பதை நாம் நினைந்து கொள்ள வேண்டும். புத்தர் புன்னகைத்தார். என்ன வார்த்தை தெரியுமா? நாம அணுகுண்டு செஞ்சதுக்கு பேர் வந்த வார்த்தை. டேய், நாங்களும் அணுகுண்டு வச்சிருக்கோம்டா என்று சொல்வதற்காக, உலகத்தை அஞ்ச வைப்பதற்கு இல்ல, உலகம் நம்மை அஞ்ச செஞ்சதற்கு முயற்சி எடுக்காமல் இருப்பதற்காக, எங்கிட்டே ஆயுதம் இருக்கு என்று காட்டுவதற்காக. ஆக எல்லா பாத்திரங்களும் துணிவுடையவர்களாக இருந்தார்கள். பணிவு என்பது குணம்தான், துணிவுதான் செயல்பாடு. கம்பன் பெரிதும் போற்றுவது துணிவையே என்று கூறி இந்த நிறைவு நாள் நிகழ்ச்சியிலே இருந்து கேட்ட பெருமக்களுக்கும் வாய்ப்பு தந்த பெருமக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.